திருச்சிற்றம்பலம். குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து குருவணக்கம் யூடியூப் சேனல் வழியாக பல ஆன்மீக கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து வருகின்றோம். அந்த வகையில் நாம் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருப்பது பாம்பன் ஶ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் இயற்றி அருளிய போற்றி விண்ணப்பம் என்கிற பகுதியைத்தான் நாம் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த போற்றி விண்ணப்பம் முருகப்பெருமானை மிக இனிமையாகவும் எளிமையாகவும் வழிபாடு செய்வதற்கு அமைந்ததொரு அற்புதமான பதிகம். இந்த போற்றி விண்ணப்பத்தை அடியார் பெருமக்களும் பக்த கோடிகளும் தங்களுடைய வழிபாட்டில் அமைத்து கொண்டு பயன்படுத்தி கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்று உய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இப்பொழுது அந்த போற்றி விண்ணப்பத்தை நாம் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். ஐயனே அரசே போற்றி, அருமறை பொருளே போற்றி, துய்யனே துணையே போற்றி, தூமணி திரளே போற்றி, மெய்யருள் விளைவே போற்றி, வெற்றி வேலேந்தும் பூவர் கையனே போற்றி, எங்கள் கடவுளே போற்றி போற்றி. போற்று விண்ணவர்கோன் போற்றி, புரிதவ தொண்டர்க்கின்பம் ஆற்று நல் அழகன் போற்றி, ஆடும் அம்பரியோன் போற்றி, நீற்றினை புனைந்த மேனி நிலவருட்குன்றம் போற்றி, சீற்றம் எம்மேல் கொல்லாவோர் சிவசுப்பிரமணியம் போற்றி. மணி அணி மால் விரிஞ்சன் மற்றுள்ள கணங்கள் யாவும் பணிய நின்றவனே போற்றி, பரமனே போற்றி. அன்பர் அணி அடி அலரே போற்றி, ஆக்கி நன்களித்து மாய்க்கும் குணமுடை அத்தா போற்றி, குமரவேல் போற்றி போற்றி. போற்றி வந்தாலும் ஒன்றன் பொன்னடி கமலம் போற்றி, தேற்றுவார் உன்னை அல்லார் திக்கு வேறில்லை போற்றி. மாற்றரும் பிறவிக்காட்டை மடிக்க மெஞ்ஞான தீயை ஏற்றும் எக்குடையாய் போற்றி, எங்குறை தவிர்ப்பாய் போற்றி. பாய்நதிக்கிடையே வாம பாகமே கொண்டா தன்னை தாயென உவந்தாய் போற்றி, தனிப்பரம் சுடரே போற்றி. வீலா புத்தேன் மாதே மிவேற்று மற்றொருத்தி கன்று நாயகன் ஆனாய் போற்றி, நான்மறை முதல்வா போற்றி. முதலுமாய் நாப்பனாகி முடிவுமாய் நின்றாய் போற்றி, சததல பாதா போற்றி, சகச்சிர நாமா போற்றி. மதிபுனை பரமனார்க்கு மதலையாய் குருவாய் தேவர் பதியன உளவேல் போற்றி, பரஞ்சுடர் கண்ணா போற்றி. கண்ணுமாய் கருத்துமாகி காணழில் எந்தை போற்றி, விண்ணுமாய் மண்ணுமாகி விளங்கருட் தேவே போற்றி. பன்னவர் கருள தண்டபாணியாய் நின்றாய் போற்றி, தன்னருட் கடலே போற்றி, சதுர்முகற்கிறைவா போற்றி. இறைவனே போற்றி, ஆதி எந்தையே போற்றி, வேலுக்கு இறைவனே போற்றி, நீப வினரணி சிவனே போற்றி. மறைபுகழ் அரிய எங்கண் மாதவ மணியே போற்றி, குறைவரு நிறைவே போற்றி, குளிர்ச்சிவ கொழுந்தே போற்றி.
கொழுமயிர் குளிர்மை போற்றி குக்குட கொடியாய் போற்றி குழுமிய சிவகணங்கள் கும்பிடும் கழலாய் போற்றி தொழுபவர் கருள்வோய் போற்றி சுந்தரா போற்றி என்னை முழுதும் ஆள்பவனே போற்றி மோன நாயகனே போற்றி நாயகம் ஆனார்க்கெல்லாம் நாயகம் ஆனாய் போற்றி தாயென வருவாய் போற்றி சண்முகத்தரசே போற்றி தீயறி பெயரோர்க்கன்று தெய்வமும் குருவுமான நீயனை கலந்தால் போற்றி நித்தனே போற்றி போற்றி என்று இந்த போற்றி விண்ணப்பத்தை முருகபெருமானை வழிபடுவதற்கு நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இவற்றை இப்படி படித்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு பாட வாய்ப்பு அமைந்தால் அவற்றை பாடவும் செய்யலாம். ஐயனே அரசே போற்றி அருமறை பொருளே போற்றி துய்யனே துணையே போற்றி தூமணி திரளே போற்றி மெய்யருள் விளைவே போற்றி வெற்றி வேலேந்தும் பூவர் கையனே போற்றி எங்கள் கடவுளே போற்றி போற்றி. போற்று விண்ணவர்கோன் போற்றி புரிதவ தொண்டர்க்கின்பம் ஆற்றும் நல்லழகன் போற்றி ஆடும் அம்பரியோன் போற்றி நீற்றினை புனைந்த மேனி நிலவருட்குன்றம் போற்றி சீற்றம் எம்மேல் கொல்லாவோர் சிவசுப்பிரமணியம் போற்றி மணி அணிமால் விரிஞ்சன் மற்றுள கணங்கள் யாவும் பணிய நின்றவனே போற்றி பரமனே போற்றி அன்பர் அணி அடி அலரே போற்றி ஆக்கி நன்களித்து மாய்க்கும் குணமுடை அத்தா போற்றி குமரவேல் போற்றி போற்றி. போற்றி வந்தாலும் உன்றன் பொன்னடி கமலம் போற்றி தேற்றுவார் உன்னை அல்லார் திக்கு வேறில்லை போற்றி மாற்றரும் பிறவி காட்டை மடிக்க மெஞ்ஞானத்தீயை ஏற்றும் எக்குடையாய் போற்றி எங்குறை தவிர்ப்பாய் போற்றி பாய் நதிக்கிடையே வாம பாகமே கொண்டான் தன்னை தாயென உவந்தாய் போற்றி தனிப்பரஞ்சுடரே போற்றி வீயிலா புத்தேன் மாதே வேற்று மற்றொருத்தி கன்று நாயகன் ஆனாய் போற்றி நான்மறை முதல்வா போற்றி முதலுமாய் நாப்பனாகி முடிவுமாய் நின்றாய் போற்றி சததல பாதா போற்றி சகச்சிரநாமா போற்றி மதிபுனை பரமனார்க்கு மதலையாய் குருவாய் தேவர் பதியன உளவேல் போற்றி பரஞ்சுடர் கண்ணா போற்றி கண்ணுமாய் கருத்துமாகி காணலில் எந்தை போற்றி விண்ணுமாய் மண்ணும் ஆகி விளங்கருட்தேவே போற்றி பண்ணவர் கருள தண்ட பாணியாய் நின்றாய் போற்றி தன்னருட்கடலே போற்றி சதுர்முகற்கிறைவா போற்றி இறைவனே போற்றி ஆதி எந்தையே போற்றி வேலுக்கிறைவனே போற்றி நீ பவனரணி சிவனே போற்றி மறைபுகழ் அரிய எங்கள் மாதவ மணியே போற்றி குறைவரு நிறைவே போற்றி குளிர்ச்சிவ கொழுந்தே போற்றி கொழுமயிர் குளிர்மை போற்றி குக்குட கொடியாய் போற்றி குழுமிய சிவகணங்கள் கும்பிடும் கழலாய் போற்றி தொழுபவர் கருள்வோய் போற்றி சுந்தரா போற்றி என்னை முழுதும் ஆள்பவனே போற்றி மோனநாயகனே போற்றி நாயகம் ஆனார்க்கெல்லாம் நாயகம் ஆனாய் போற்றி தாயென வருவாய் போற்றி சண்முகத்தரசே போற்றி தீயறி பெயரோர்க்கன்று தெய்வமும் குருவும் ஆன நீ என்னை கலந்தால் போற்றி நித்தனே போற்றி போற்றி. நாயகம் ஆனார்க்கெல்லாம் நாயகம் ஆனாய் போற்றி தாயென வருவாய் போற்றி சண்முகத்தரசே போற்றி தீயறி பெயரோர்க்கன்று தெய்வமும் குருவும் ஆன நீ என்னை கலந்தால் போற்றி நித்தனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.